Trichy கொள்ளிடம் ஆற்றில் சரிந்த உயர் மின்னழுத்த கோபுரத்தை சரி செய்யும் பணியில் ஈடுபட்ட தொழிலாளி ஆற்றில் விழுந்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியது. அந்த காட்சிகளை தற்போது பார்க்கலாம்.
ஐயோ, எடுப்பா எடுப்பா எடுப்பா. கயிறு கயிறு கயிறை பிடிச்சிருக்க, கயிறை பிடிச்சிருக்காப்ல. இன்னொரு ரோப்பா போடு.
இது பற்றிய மேலும் விவரங்களை எமது செய்தியாளர் தினேஷ் வழங்க கேட்கலாம். வணக்கம் தினேஷ், ஆற்றில் விழுந்த தொழிலாளி தற்போது பத்திரமாக மீட்கப்பட்டு விட்டாரா? என்ன நடந்தது? முழு விவரங்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம். மேட்டூர் அணையிலிருந்து 1 லட்சத்திற்கும் அதிகமான உபரி நீரானது வெளியேற்றப்பட்டு வரும் நிலையில திருச்சி முக்கொம்பு மேலணையிலிருந்து 1,24,000 கனஅடி தண்ணீரானது கொள்ளிடம் ஆற்றிலும் மீதமுள்ள நீரானது காவிரி ஆற்றிலும் வெளியேற்றப்பட்டு வருகிறது. இந்த நிலையில 1 லட்சத்திற்கும் அதிகமான தண்ணீரானது கொள்ளிடம் ஆற்றில் நேற்று முதல் செல்ல உள்ள நிலையில அந்த வெள்ள நீருக்கு எதிராக அந்த கொள்ளிடம் ஆற்றில் திருச்சி திருவானைக்காவல் செக் போஸ்ட் அருகே உள்ள இருக்கக்கூடிய நேப்பியர் பாலத்திற்கு அருகே தடுப்புச் சுவர் ஒன்று நேற்று 200 மீட்டர் தூரத்திற்கு இடிந்து சரிந்தது. இதன் காரணமாக அது அருகாமையில் இருந்த உயர் மின்னழுத்த கோபுரம், அதாவது 110 கிலோவாட் கொண்ட உயர் மின்னழுத்த கோபுரம் தன்னுடைய காங்கிரீட் சுவர் இடிந்ததன் காரணமாக அந்த உயர் மின்னழுத்த கோபுரம் நள்ளிரவு 1 மணி அளவில் சரிந்து அந்த ஆற்றிலேயே விழுந்தது. அந்த உயர் மின்னழுத்த கோபுரத்தை கீழே விழாமல் தடுப்பதற்காக மின்வாரிய ஊழியர்கள் நேற்று மாலை முதலே அந்த புதிய பணிகளை மேற்கொண்டு கொண்டிருந்தனர். அதற்காக ராட்சச கிரைன் மூலமாக ஒரு மின் ஊழியர் அந்த மின் கம்பியிலேயே சென்று அந்த சாய்ந்திருந்த அந்த மின் கோபுரத்திற்கு மேலே சென்று ரோப் கயிறை போட்டு அந்த கம்பியை வலுப்படுத்துவதற்காக கீழே விழுவாமல் தடுப்பதற்காக பணிகளை மேற்கொண்டனர். அப்போது மற்றொரு வடமாநில தொழிலாளர், மின்வாரியத்துடைய ஒப்பந்த தொழிலாளர் ஒருவர் அந்த கயிறு வழியாக அந்த மின் கோபுரத்திற்கு செல்லும் போது எதிர்பாராத விதமாக அந்த கயிறு உடனடியாக அறுந்து கீழே விழுந்தது. அப்போது அந்த கயிறை அவர் கெட்டியமாக பிடித்துக் கொண்டு அந்த வேகமாக சென்று கொண்டிருந்த நீரில் உயிருக்கு போராடிய நிலையில் கத்திக் கொண்டிருந்தார். உடனடியாக தீயணைப்புத்துறை வீரர் மற்றொரு கயிறு மூலமாக சென்று அந்த மின்வாரிய ஊழியரை பத்திரமாக மீட்டு கரைக்கு கொண்டு வந்தார். தற்போது அவர் நலமுடன் இருக்கிறார். ஆனால் அந்த உயர் மின்னழுத்த கோபுரமானது சரியாக 1 மணிக்கு சரிந்து கீழே விழுந்தது. இந்த சரிந்து விழுந்ததன் காரணமாக மற்றொரு மின் கோபுரமும் அதன் அருகாமையில் இருந்ததும் இன்று காலை சரிந்து விழுந்தது. இந்த மின்னழுத்த கோபுரத்தின் சரிந்து விழுந்ததன் காரணமாக இந்த பகுதி முழுவதும் மின் மாற்று பாதையின் மூலமாக மின்சாரமானது வழங்கப்படுகிறது. இந்த மின் கோபுரத்தில் எந்தவித மின்சாரமும் வழங்கப்படாதனால் பெரிய அசம்பாவிதங்கள் ஏதும் நடைபெறவில்லை. இந்த நீரானது குறைய தொடங்கிய பின் இதே பகுதியில் புதிய மின் உயர்மட்ட கோபுரங்கள் அமைக்கப்பட்டு இந்த நிலைமை சரி செய்யப்படும் என மின்வாரிய ஊழியர்கள் தெரிவித்துள்ளனர். அந்த உயிருக்கு போராடிய அந்த வடமாநில மின் தொழிலாளியை பத்திரமாக மீட்டு வந்த அந்த தீயணைப்பு துறையினருக்கு பாராட்டுகள் குவிந்த வண்ணம் உள்ளன.
விவரங்களுக்கு நன்றி தினேஷ்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.